வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்தில் புதன் பகவானுடைய தன்மை என்ன? ஒரு லக்னாதிபதி, இப்போ கன்னிக்கும் மிதுனத்துக்கும் லக்னாதிபதியே புதன். இப்போ இவங்களுக்கு தாராளமாகவே நல்ல பேச்சாற்றல் திறமை இருக்கும், மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இருக்கும். இதற்கு மேலாக அந்த லக்கணத்திலேயே குரு பகவான், அதாவது புதன் பகவான் இருக்கார், இன்னும் சிறப்பு. எல்லா பலமும் அவங்களுக்கு உண்டு. அவங்க பேச்சிலேயே மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இப்போ உங்கள் லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்குது, அல்லது புதனும் குருவும் இருக்குது. ரொம்ப சிறப்பான பலன் சார். ஜோதிட ஞானம் வரும். எழுத்தாற்றல்ல, பேச்சாற்றல்ல, கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதை எப்படி செய்யணும் ரொம்ப ஆர்வம் இருக்கும். அதே வேலையாக செய்யக்கூடியவங்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இதெல்லாம் வரணும்னா புதன் சுக்கிரனோடு சேர்ந்து இருந்து லக்கணத்தை பார்க்கணும், அல்லது லக்கணத்தில் இருக்கணும். மிகப்பெரிய பெர்ஃபெக்டாக.